SAMI REALESTATE பல்லடம். வீடு இடம் வாங்க விற்க அணுகவும்.
வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு செட்டிப்பாளையம், அதாவது காரமடை செட்டிப்பாளையம் கேரளா பைபாஸில் அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து பைபாஸில் ஒரு 3 கிலோமீட்டருங்க. அதுக்கு பிறகு கட் ரோடுங்க. கட் ரோட்டில் தார் ரோடுங்க. பஸ் ரூட்டு 4 பஸ் வருதுங்க. தார் ரோட்டில் ஒரு 2 கிலோமீட்டருங்க. மொத்தம் பல்லடத்துலேருந்து 5 கிலோமீட்டருங்க. இது சைட்டுக்குள்ளே பார்த்துட்ருக்கீங்க. சைட்டுக்குள்ளே 25 அடி ரோடுங்க. பஸ் ஸ்டாப்லேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்புக்கு வீட்டுக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் ஒரு 2 நிமிஷம். இதுதாங்க வீடு. வீட்டை சுற்றியும் பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள் இருக்குதுங்க. இங்கே தண்ணி பிரச்சனையே கிடையாதுங்க. பஞ்சாயத்துலேயே டேப் வாட்டர் கொடுத்துட்றாங்க. சுற்றி நிறைய வீடுகள் இருக்குது. பஸ் ஸ்டாப்லேயே இருக்குது. அதாவது தெற்கு பார்த்து சைட்டில் வீட்டை கிழக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. பாருங்கள், சுற்றி வீடுகள் இருக்குது, நிறைய வீடுகள் இருக்குதுங்க. முக்கியமாக பஸ் ஸ்டாப்லேயே இருக்குதுங்க. ஒரு நிமிஷம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ். 4 பஸ் வருதுங்க. அது ஒரு மினி பஸ் வருதுங்க. பாருங்கள், வீட்டுக்கும் காம்பவுண்டுக்கும் பார்த்தீங்கன்னா 2 அடி கேப் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு முக்கியமாக ப்ளஸ்ஸாக 4 பக்கமுமே காம்பவுண்ட் இருக்குங்க. போர்ட்டிகோ பார்த்தீங்க அப்படின்னா 8க்கு 45ங்க. 2 கார் பார்க் பண்ணலாம். பாருங்கள், வீட்டுக்கு பின்னாடி ஒரு 10 அடி கேப் இருக்குதுங்க. உங்களுக்கு புழங்குறதுக்கு ரொம்ப சௌரியமாக இருக்குங்க. காம்பவுண்டுக்கு ஸ்டேர்கேஸ்க்கு படிக்கட்டுக்கு பார்த்தீங்கன்னா இடையில 4 அடி கேப் இருக்குதுங்க. பாருங்கள், சுற்றியுமே நாலாபுறமும் காம்பவுண்ட் இருக்குது. இங்கே ஒரு 2 அடி கேப் விட்டுருக்காங்க. அதாவது வீட்டுக்கு காம்பவுண்டுக்கு ஒரு 2 அடி கேப்புங்க. இங்கே ஒரு 4 அடி ஸ்டேர் கேஸுங்க. ஸ்டேர் கேஸ் பக்கத்துலேயே அவுட்ரு சைடு பாத்ரூமுங்க. அவுட்ரு சைடு பாத்ரூம் இண்டியன் டைப்புங்க. வீட்டில் இருக்கிற பெரியவங்கெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சௌரியமாக இருக்குங்க. இண்டியன் டைப் டாய்லெட் பாத்ரூமுங்க. இந்த லேண்டோட அளவு பார்த்தீங்கன்னா 30க்கு 45ங்க. அதாவது 3.10ங்க. கிட்டத்தட்ட 3.25 சென்ட்டுங்க. தெற்கு பார்த்து சைட்டில் கிழக்கு பார்த்து வீடுங்க. கதவு பாருங்கள், சால் மரத்தில் போட்டிருக்காங்க. இங்கே கதவு ஜன்னல் எல்லாமே மரத்தில் போட்டிருக்கிறாங்க. அது ரொம்ப ப்ளஸ்ஸுங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்க. ஹாலில் காற்றோட்டத்துக்காக 2 விண்டோ கொடுத்துருக்காங்க மரத்தில். ஹாலில் பார்த்தீங்கன்னா ஷோகேஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள்.
செல்ஃப் கொடுத்துருக்காங்க. இந்த ஆர்ச்சுக்குள்ளே போனோம்னா பாருங்கள், ஆர்ச் கொடுத்துருக்காங்க. அழகான ஒரு ஆர்ச் கொடுத்துருக்காங்க. இது பூஜை ரூமுங்க. 1.5க்கு 5 அடிங்க. பூஜா ரூம் தனியாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஒரு டோர் போட்டிங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்குங்க. பூஜா ரூமுக்கு ஒரு ஆர்ச் கொடுத்துருக்காங்க. இந்த ஆர்ச்சுக்குள்ளே போனால் இது டைனிங் கம் கிச்சன். டைனிங் ஒரு விண்டோ, மர விண்டோ கொடுத்துருக்காங்க. டைனிங்லேருந்து அப்படியே பெட்ரூம் போய்க்கலாங்க. பாருங்கள், இது டைனிங்லேருந்து அப்படியே பெட்ரூம்குள்ளே போய்க்கலாம். டைனிங்லேருந்து அப்படியே கிச்சனுங்க. டைனிங் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 8ங்க. கிச்சன் பார்த்துட்ருக்கீங்க. டைல்ஸ் பதிச்சிருக்காங்க. விண்டோ, செல்ஃப் இருக்குதுங்க. ஸ்லாப் இருக்குது. உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்குங்க. செல்ஃபு, ஸ்லாபு, விண்டோ, டைல்ஸு எல்லாமே இந்த கிச்சனில் இருக்குதுங்க. நீங்கள் மாடுலர் கிச்சன் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 8. டைனிங் சைஸ் 10க்கு 8. இது மாஸ்டர் சைஸ் பெட்ரூமுங்க. 8க்கு 16ங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஷோகேஸ் பண்ணிக்கிறதுக்காக செல்ஃப் கொடுத்துருக்காங்க. விண்டோ கொடுத்துருக்காங்க. ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. 2 விண்டோ இருக்குங்க. பாத்ரூமுங்க. டாய்லெட் பாத்ரூம் நல்லா பெருசாகவே இருக்குது பாருங்கள். பாத்ரூம் மாஸ்டர் சைஸ் பெட்ரூமில் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குங்க. மொத்தம் 2 BHKங்க. இந்த ஆர்ச்சுக்குள்ளே அப்படியே வந்தோம்னா இன்னொரு பெட்ரூம் ஹாலில் செல்ஃப் கொடுத்துருக்காங்க. இது சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 8ங்க. ஸ்மால் பெட்ரூமுங்க. இந்த வீடு மொத்தம் 1000 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. லேண்ட் ஏரியா 1350 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. 3.10. வீடு 1000 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. பல்லடத்துலேருந்து 5 கிலோமீட்டருங்க. 5 நிமிஷம் ட்ராவலுங்க. மேலும் உங்கள்கிட்ட வீடு, சைட்டு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. பாருங்கள், போட்டியோ 2 கார் போடலாம். அந்தளவுக்கு லேண்ட் இருக்குங்க. இங்கே ஒரு 10 அடி இருக்குது பாருங்க கேப். இதெல்லாம் ரொம்ப ப்ளஸ்ஸுங்க இந்த வீட்டுக்கு. ஸ்டேர் கேஸில் போனோம்னா ஏரியாவாக பார்க்கலாம். சுற்றி ஏரியா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். SAMI REALESTATE, பல்லடம். மேலும் தகவலுக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 28 லட்ச ரூபா ஃபைனலுங்க. செங்கல் பில்லர்.